பல ஆண்டுகளாக இனக்கலவரங்கள் மற்றும் சமூக முரண்பாடுகளை தூண்டியதாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னணி இனவாத தலைவர் தான் பிரியசாத் நேற்றிரவு கொழும்பில் துப்பாக்கி சூட்டில் காயமடைந்து மரணமடைந்துள்ளார். இவரது மரணம் தொடர்பாக பல சர்ச்சைகளும் நீண்டகால வழக்குகளும் மீண்டும் பொது விவாதத்தில் உள்ளன. 2023 மே 18 அன்று கொழும்பில் நடந்த முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவுகூரும் நிகழ்வின் போது பிரியசாத் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நிகழ்விடத்தில் வந்து மற்றவர்கள் வைத்த மாலைகளை காலால் மிதித்தும் இழிவுபடுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக புகார்கள் எழுந்தன. இந்த நிகழ்வு தமிழ் சமூகத்திடம் பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. பிரியசாத் தலைமையிலான குழு குறிப்பாக இனம் மற்றும் மதம் தொடர்பான நிகழ்வுகளில் ஆண்டுதோறும் திட்டமிடப்பட்டு கலவரங்களை தூண்டியதாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. இவரது செயல்பாடு பலமுறை சட்ட ரீதியான பிரச்சினைகளுக்கு வழிவகுத்ததோடு சமூக இணக்கத்தை குலைப்பதாகவும் விமர்சிக்கப்பட்டது. நேற்றிரவு கொழும்பில் அமைந்துள்ள பிரியசாத்தின் இல்லத்துக்கு அருகே துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் காயமடைந்த பிரியசாத் அருகிலுள்ள மருத்துவமனையில் உயிரிழந்திருந்தார். இந்த தாக்குதல் தொடர்பாக யார் பங்கு வகித்தனர் என்பது தெளிவாகவில்லை. பிரியசாத்தின் மரணத்தை தொடர்ந்து அவருக்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறு குழுக்கள் வாதாடி வருகின்றன. அவரது ஆதரவாளர்கள் இது ஒரு சதித்திட்டம், அவர் தமிழர்கள் உட்பட அனைவருக்கும் எதிரானவர் அல்ல என்று கூறுகின்றனர். மறுபுறம் பலர் அவரது மரணத்தை நீதியின் வெற்றி என குறிப்பிடுகின்றனர். பிரியசாத்தின் மீது தற்போது நிலுவையில் உள்ள பல வழக்குகள் அவரது மரணத்துடன் முடிவுக்கு வந்துள்ளன. இருப்பினும் அவரது செயல்பாடுகளுடன் தொடர்புடைய பலர் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பான புதிய வழக்குகள் மற்றும் விசாரணைகள் எழலாம் என நீதித்துறை ஆதாரங்கள் தெரிவிக்கின்றன. போலீசார் இந்த சுடுகுண்டு வழக்கை விரிவாக விசாரித்து வருகின்றனர். இலங்கையின் சிக்கலான இன அரசியலில் பிரியசாத் ஒரு சர்ச்சைக்குரிய புள்ளியாக இருந்தார். அவரது மரணம் பழைய புண்களை மீண்டும் திறந்ததோடு சமூக நீதி மற்றும் சமாதானம் குறித்த விவாதத்தையும் தீவிரப்படுத்தியுள்ளது.